தாண்டி, அதாவது கொள்கையை தாண்டி பிரிவுகள் வந்து விடுகிறது. இதற்கு அண்ணன் சொல்லுகின்ற அறிவுரை என்னவாக இருக்கும்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
இந்த நோய் மிக கொடிது. இது உலகெங்குமே மானுட சமூகத்தை பிரிச்சு கெடுத்தது இந்த சாதி மத நோய் தான். அதை நீங்க ஏற்கனவே உங்க தலைமை உரையில பேசிட்டீங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ணும். இதுல நம்முடைய போற்றுதற்குரிய அருள் தந்தை அவர்கள் சொன்னது மாதிரி இது என்ன செய்யறான், இந்த வெள்ளக்காரை வரும்போது இந்த நிலத்தை எப்படியெல்லாம் பிரித்தாண்டு அதிகாரத்தை கைப்பற்றணும் நுட்பத்தை கையாண்டானோ அதுபோல இந்த திராவிடர்கள் வரும்போது என்ன செய்யறான், இந்த பெருத்த தமிழ் சமூக ஓர்மையை சிதைக்கிறதுக்கு அவன்கிட்ட இருக்கிற மொழி இனப்பற்றை வீழ்த்தி சாதி மதப்பற்றை வலுவா ஊட்டி விட்டுறான். அந்த சாதி மதப்பற்று மேலோங்கும் போது தமிழ் சமூகம் எளிதா பிளக்கப்பட்டது. இப்போ உதாரணமா உங்களுக்கு இப்ப கன்னியாகுமரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருத்த சாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடார் தான். அப்ப நாடாரா அவன் ஒன்றிணைஞ்சிருவானா அப்படின்னு சாதியா ஒன்றிணைஞ்சிருவானா? விடல. என்ன செய்யறான், இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார்னு மதமா பிளக்கிறான். இந்த நுட்பத்தை நல்லா விளங்கிக்கணும். ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இங்க வந்தீங்கன்னா திருநெல்வேலி இருக்குது. திருநெல்வேலியில பெருத்த சமூகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதமா பாத்தீங்கன்னா இந்துவா இருக்கான். அப்ப இந்துவா மதமா ஒன்றிணைஞ்சிருவானா? விடக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம், நீ Devar, நீ தேவேந்திரர், நீ நாடார், நீ கோணார், நீ பிள்ளை, நீ முதலி, நீ செட்டியார், நீ Parayar அப்படின்னு மீனவர் பிரிச்சு போட்டுறான். மீனவர்னா இந்து மீனவன், கிறிஸ்தவ மீனவர். நாடார்னா இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார். அப்போ எந்த வழியிலும் பிரிக்கணும். அப்படி பிரிக்கலைன்னா தமிழன் அல்லாதவன் இங்கே அதிகாரத்தில் இருப்பது, பாதுகாப்பாக வாழ்வது கடினமாயிருது. அப்ப திராவிடம் என்கிற கோட்பாடு தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதை என் அன்பு சொந்தங்கள், அருமை உடன் பிறந்தார்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இவன் பிரித்து தமிழர்களை பிளந்து பிரித்து அவர்களுக்குள் தன்னின பகையை ஊட்டி அவர்கள் சிந்தி மோதி சிந்திர ரத்தத்தை குடிக்கிற ஓநாய்களாக இந்த திராவிடர்கள் இருந்து கொள்கிறார்கள். இப்ப தமிழ் தேசிய அரசியல் என்ன செய்யுதுன்னா, திராவிடம் பிளந்து பிரித்து அவன் அதிகாரத்துக்கு வருவான். நாம பிளந்து பிரிந்து கிடக்கிற தமிழ் சமூகம் இந்த சாதி மத உணர்ச்சி சதையை ரெண்டாக வெட்டி பிளக்கிற ஒரு அருவாள், ஒரு கோடாரி, ஒரு கத்தி போல இருக்கு. ஆனால் மொழி இன உணர்ச்சி, தமிழ் தமிழர் என்கிற இன உணர்ச்சி, மொழி பற்று என்பது அதை தைத்து இணைக்கிற ஊசி நூலாக இருக்குது.
அப்ப மொழி இனப்பற்றை கொண்டு மேலெழுந்து வரும்போது சாதி மத உணர்ச்சிகள் கீழே விழுந்து நாங்கள் தமிழர் என்கிற தேசிய இன உணர்வு மேலே எழும்போது, நாங்கள் கிறிஸ்தவர், அது எங்க அடையாளம் இல்லையே, நாங்கள் Naadar Devar, அதெல்லாம் நாங்கள் சார்ந்திருக்கிற குடிகள் தான். குடி உருவானது தொழிலின் அடிப்படையில் தான், அது என் அடையாளம் இல்லையே. நான் அமெரிக்காவில் I am Christian என்று சொல்ல முடியாது. நான் அருகில் இருக்கிற நாட்டில் போய் I am Hindu என்று சொல்ல முடியாது. ஏன் அருகில் இருக்கிற ஆந்திரா கேரளாவில் கூட போய் ஹூவாரி என்றால் I am Hindu என்று சொல்ல முடியாது. ஐ ஆம் கிறிஸ்தவர், ஐ ஆம் இஸ்லாம் என்று சொல்ல முடியாது. நாம் Devar, நான் Naadar என்று சொல்ல முடியாது. அங்க நான் போன யார்? தமிழன் என்றுதான் சொல்ல முடியும். அப்ப உலகின் எந்த ஓரத்துக்கு போனாலும் அதுதான் என் அடையாளம் என்று உணர்ந்து தெளிந்து இந்த சாதிய மத உணர்ச்சி சாகும்போது எனக்கிட்ட ஒரு கேள்வி வரும், நான் யார் அப்படின்னா நான் யார்? நான் தமிழன் என்ற ஒரு உணர்வு வரும். இதைத்தான் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்றார், என்னரும் தமிழ் மக்களே, நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார். இதை விட உங்களுக்கு ஒரு கோட்பாடு தத்துவம் வேணுமான்னு பாருங்க. அப்ப என்ன பண்ணணும்? திராவிடம் பிரித்து நம்மளை சிதைத்து நமக்குள்ளே தன்னின பகையை மூட்டி அதிகாரத்துக்கு வர நினைக்கும். அதேதான் இந்தியமும் செய்யும். ஆனால் தமிழ் தேசியம், தமிழர் என்கிற தேசிய இன உணர்வை ஊட்டி ஒன்றிணைத்து Devar, தேவேந்திரர், படையாச்சி, Parayar 4 பேரும் ஒன்னா நின்னுட்டா இந்த நாட்டை வேற ஒருத்தர் எவனும் ஆள முடியாது. ஒண்ணு பறையன் இருப்பான், இல்ல படையாச்சி இருப்பான், இல்ல Devar இருப்பான், தேவேந்திரர் இருப்பான், இல்ல கவுண்டர் இருப்பான், Naadar இருப்பான், கோணா இருப்பான். ஆனால் ஒரு தமிழ் மகன் இருப்பான். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைக்க காரணம் அதுதான். அதுதான் நீங்க அப்ப திரும்ப திரும்ப என்ன சொல்றோம், நீங்க கன்னடர், நீங்க தெலுங்கர், நீங்க மலையாளி, வாங்க வாங்க, எல்லாரும் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை எப்போதும் நாங்கள் தான் ஆள்வோம். எல்லாரும் ஒன்னா நிற்போம், ஆனால் நாங்க தான் சற்று முன்னால் நிற்போம். ஏனால் இது என் நிலம், ஏன்னா இது என் இனம், இது என் மண், என் மலை, என் காடு, என் அருவி, என் ஆறு, என் ஏரி, என் கடல், என் பிள்ளைகள் கல்வி, என் மக்களின் மருத்துவம். இந்த எண்ணம் எப்போது எவனுக்கு வரும்? இந்த மண்ணின் மகன், இந்த மண்ணை பேரன்பு கொண்டு காதலிக்கிறவன் எவனோ அவனுக்கு தான் வரும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அது மலை, என் பூமி தாயின் மார்பு, நான் அவன் நல்ல கிரசர் குவாரி வெட்டு டெண்டர் வெட்டி எடுத்து போயிடுவான். இதுதான் இங்க இருக்க பிரச்சனை.
அப்ப அந்த அடிப்படையில் சாதி மத உணர்ச்சிகள் அது தனியா ஒரு பொருள் இல்ல, அது சிந்தைக்குள் படிந்திருக்கிற அழுக்கா இருக்குது. அப்ப அதை நாம தான் தொடச்சி கழுவணும். இதெல்லாம் இது இருக்கிற வரை இதுல இருக்கலாம். இதை வழிபாட்டுக்காக ஏற்று இருக்கிறோம். இந்த சமயம் பிடிச்சிருக்குது, இறைமகன் இயேசுவின் போதனை பிடிச்சிருக்குது, அதை ஏற்றிருக்கிறோம். அதனால நம்ம இந்த சமயத்தில் இருக்கோம். ஆனால் நம்ம அடையாளம் நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வு மேலோங்கும் போது இந்த சாதி சமய உணர்ச்சிகள் மெதுவா மெதுவாக தாழத் தொடங்கிடும். அதுதான் இங்க இருக்கிறது. அப்ப அந்த அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை வருது. வருதான்னு கேளுங்க, வருதான்னு கேளுங்க, வருது. இப்ப நான் எப்படி வருதுன்னு சொல்றேன்னா, பொது தொகுதிகளில் ஆதித்தமிழர்களை போடுறதில்லை, நாங்க வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். இப்போ வட மாவட்டங்கள்ல Parayar தெருக்குள்ள படையாட்சிகள் வாக்கு சேகரிக்க போறதில்லை, படையாட்சி தெருக்குள்ள Parayar வாக்கு சேகரிக்க போறதில்லை. தமிழ் தேசிய அரசியல் மேலோங்கும் போது பிரபாகரன் என்ற பெருந்தலைவனை தலைமையேற்று ஒரு தமிழீழம் தலைமுறையினர் திரளத் தொடங்கும் போது இந்த மாவட்ட தலைவராக செயலாளராக படையாச்சி இருக்கிறான், என் தம்பி இருக்கிறான். இங்க பறையர்ல ஒரு தங்கச்சியை நான் வேட்பாளராக போடுறேன், அவன் வா தங்கச்சின்னு கூட்டிட்டு அவன் தெருவுக்குள்ள வா கேட்க போயிடுறான். மாறுதல் வந்துருது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். படையாச்சியில ஒரு தம்பியை நான் வேட்பாளராக போடுறேன், இங்க ஒரு தம்பி மாவட்ட தலைமையில இருக்கான், மாநில தலைமையில இருக்கான், அவன் வாடா தம்பின்னு கூட்டிட்டு தெருவுக்குள்ள போயிடுறான். இங்க தானாக சமநிலை உருவாகுது. உங்களால் நம்ப முடிகிறதா? நான் அதிகமாக 21 தேர்தலில் வாக்கு பெற்ற இடங்கள் ஆதி தமிழ் பிள்ளைகளுக்கு பொது தொகுதியில், குறிப்பாக பெண்களை நிறுத்திய இடங்களில் Naam Tamilar Katchi அதிகப்படியான வாக்கை பெற்றிருக்கிறது என்றால் மாறுதல் மக்களுக்குள்ள வருது. இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்க மகன் கிட்ட எனக்கிட்ட நான் நிறுத்துற வேட்பாளர் என்ன சாதின்னு அவன் கேட்டுட்டான்னா என் தத்துவம் செத்துருச்சு. புரியுதுன்னு நினைக்கிறேன். இவன் என்ன மதம் சார்ந்தவன், இவன் என்ன சாதி சார்ந்தவன் அப்படின்னு. அப்பதான் நாங்க என்ன சொல்றோம்? சாதியை பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் எங்கள் சிந்தனையை பார். எங்கள் மதங்களை தேடாதீர்கள், அதை தாண்டி நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை, ஆகச் சிறந்த உயிர்மை நேயத்தை பாருங்கள். அதான் முக்கியம் இங்க. அதை விட்டுட்டு சும்மா இவர் என்னால நீத்திருக்கல, அப்படியா, அவரா இவரா, சாதிக்கு ஓட்டு போட்டு உன் ஜாதிக்காரனை ஜெயிக்க வச்சு நீ சாதிச்ச ஒண்ணு சொல்றா பாப்ப. அவன் வேணா நல்லா வாழ்ந்திருப்பான் இல்லையா? அதான் நடந்திருக்கும். அதனால மாறும், மாற்றணும். அந்த மாறுதல் ஒவ்வொரு பிள்ளைகளின் ஒவ்வொருத்தனுடைய மனநிலையிலிருந்து, மனதுக்குள்ளிருந்து வரணும். மாற்றம் என்பது நம்மிலிருந்து வரணும். அதனால மாறுவோம் மாற்றுவோம் என்கிற உறுதியை எடுத்தால் இந்த 5-10 வருஷத்துல நாங்க இவ்வளவு மாறுதலை செஞ்சிருக்கோம். எங்கள் முன்னவர்கள் செஞ்சிருந்தா இந்நேரம் நமக்கு இந்த நிலைமை இருந்திருக்காது. இனி வரும் தலைமுறையாவது இந்த ஏற்றதாழ்வுகளற்ற அதான் நாங்க சொல்றோம்ல, பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது ஏதுமற்ற புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம்ங்கிற முழக்கத்தை முன்வைக்க காரணம் இதான். அப்படி ஒரு தேசத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்குவோம்.
அடுத்தபடியாக.